தீபாவளிக்கு சுழியன் செய்யலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தேங்காய் பத்தங்க ஒரு அரை கப்பு, நெய் கொஞ்சம், வேர்க்கடலை ஒரு கால் கப்பு, முந்திரி வந்து ஒரு கால் கப்பு, பால் பவுடர் ஒரு கால் கப்பு, நாட்டு சர்க்கரை ஒரு முக்கால் கப்பு, ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய். இதை வச்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ மிக்சியை எடுத்துட்டுங்க அதில் தேங்காய் விதையெல்லாம் போட்டுக்கலாங்க. இதில் வந்து தேங்காய் உடைக்கிறப்ப பிடிச்சி வச்சுருந்த தேங்காய் தண்ணி அதையும் ஊற்றிக்கலாங்க. அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். முதல்ல தேங்காவை நல்லா அரைச்சிக்கலாங்க. தேங்காவை நல்லா அரைச்சிட்டுங்க இந்த முந்திரி பருப்பு வேர்க்கடலை அது ரெண்டையும் அதில் போட்டுக்கலாங்க. அதை அடுத்து அதில் இந்த பால் பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க எல்லாம். இது எல்லாத்தையும் அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து அடுப்பில் ஒரு ஃப்ரையிங் பேன் ஒன்று போட்டுக்கலாங்க. அதில் நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாங்க. இந்த நாட்டு சர்க்கரை நல்லா பாகாக வந்த உடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட் அப்படியே அதில் போட்டுக்கலாங்க, ஊற்றிக்கலாம். அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பூரணம் ரெடி பண்ணிடலாங்க நம்ம. இப்போ 2 ஸ்பூனு நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. ஒரு 5 ஏலக்காய் எடுத்து வச்சது அதையும் சேர்த்துக்கலாங்க இதில். இப்போது சுழியனுக்கு தேவையான பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இப்போது மைதா மாவில் சின்ன சின்ன பூரிகளாக போட்டுக்கலாங்க. அதுக்கு மையத்திலங்க இந்த பூரணங்களை சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி அது மையத்தில் வச்சுக்கலாங்க. வச்சு அப்படியே இந்த பூரியை மேலே மடித்து விட்டுடலாம். மடித்து விட்டு அதை அப்படியே ஒரு பூண்டு ஷேப்புக்கு கொண்டாந்துடலாங்க. பூண்டு ஷேப்புக்கு மேலே அப்படியே முடிச்சு விட்டு பூண்டு ஷேப்புக்கு கொண்டாந்துடலாம். இப்போது அடுப்பில் கடாயை போட்டு எண்ணெய் காஞ்ச உடனே ஒவ்வொரு சுழியனாக போட்டு எடுத்துடலாங்க. ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு ஒவ்வொரு பூரணத்தையும் அப்படியே அந்த பொன் கலர் வர வரைக்கும் அது வந்து எடுத்துடலாங்க. இந்த மீதி இருக்கிற பூரணத்தை எடுத்துட்டுங்க நிறைய சுழியன் செய்து எடுத்துக்கலாங்க.
தீபாவளிக்கு சுழியன் ரெடி ஆயிடுச்சு.